Hi friends, welcome to JeronJeslinOfficial. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, இன்றைக்கி வந்து ஒரு வாரத்துக்கு தேவையான காய்கறிலாம் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அது என்னென்ன காய்கறிகள் வாங்கியிருக்காங்க, எப்படி அரேஞ்ச் பண்ணுறோங்கிறது இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம வீடியோ பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்து என்னோடய ஹஸ்பண்டுக்கு லீவுன்னா, வாரத்தில் லீவுன்னா அந்த வாரத்துக்கு தேவையான காய்கறியெல்லாம் வாங்கிட்டு வந்து தந்துடுவாங்க. அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்னென்ன காய்கறியெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்காங்கன்னா, சேப்பங்கிழங்கு வாங்கியிருக்காங்க, உருளைக்கிழங்கு, பீன்ஸு, தேங்காய், கேரட், அதுக்கப்புறம் வந்து பேபிகார்ன், இது மாதிரி. அதுக்கப்புறம் என்ன வாங்கியிருக்காங்க, அவரைக்காய், கத்திரிக்காய், அதே மாதிரி நிறைய பீட்ரூட், இதெல்லாம் வந்து வாங்கிட்டு வந்திருக்காங்க. இப்போ எல்லாத்தையும் தனியாக பிரித்து வச்சுருக்கேன். கொத்தமல்லி தழை, புதினா, கருவேப்பிலெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்காங்க. மிளகாய், இஞ்சிலாம் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. இது எல்லாத்தையும் பிரித்து வைக்கிறதுக்குள்ளே எனக்கு ஒரு வழியாயிடுச்சு. இந்த பையனும் இந்த பாப்பாவும் ரெண்டு பேரும் சேர்ந்து சேட்டை பண்ணிக்கிட்டு 10 நிமிஷத்தில் அடுக்க வேண்டிய காய்கறியை, 10 நிமிஷம் கூட இல்லை, 5 நிமிஷத்தில் அடுக்க வேண்டிய காய்கறியை முக்கால் மணி நேரமாக அடுக்கிட்டு இருக்கேன். என்ன பாருங்கள், அப்போ எந்த லட்சணத்தில் என்ன அடுக்க விடுவாங்கன்னு. எங்கள் ஹஸ்பண்ட் அப்போவே சொன்னாங்க, அவங்க தூங்கிட்டு இருக்கும்போது எல்லாத்தையும் அடுக்கி முடிச்சிரு, இல்லைன்னா உன்னை அடுக்க விட மாட்டாங்கன்னாங்க. கடைசியாக பார்த்தீங்கன்னா எனக்கு டைம் கிடைக்கல, இப்போ தான் டைம் கிடச்சிச்சு ஈவினிங் டைம்லன்னு சொல்லிட்டு அடுக்கிட்டு இருந்தேன். இங்கே ஒரு சைடில் பாப்பா வந்து அந்த வண்டியில் உட்கார வச்சுருந்தேன். அது ஒரு சைடு சேட்டை, வீடியோ கூட எடுக்க விடலை, ஏதோ அரைக்குறையாக எடுத்துகிட்டு இருந்தேன். கீழே வந்து அந்த ஃப்ரிட்ஜு ஸ்டோரேஜ் பாக்ஸில் வந்து வாழைத்தண்டு, கத்திரிக்காய், அதுக்கப்புறம் வந்து வாழைக்காய், பீட்ரூட், காலிஃப்ளவர், இதுக்கப்புறம் வந்து வெண்டைக்காய், அப்புறம் வந்து மக்காச்சோளம், இது எல்லாத்தையுமே கீழே வந்து அந்த ஸ்டோரேஜ் பாக்ஸ்லேயே வந்து வச்சுருவேன். ஏன்னா வந்து கொஞ்ச நாளைக்கு அது வந்து ஈஸியாக வந்து வாடாமல் அப்படியே இருக்கும் கொஞ்ச நாளைக்கு. அதேமாதிரி காய்கறியெல்லாம் ஸ்டோரேஜ் பாக்ஸில் வச்சுட்டு மீதி காய்கறியெல்லாம் வந்து இதை மாதிரி தனித்தனியாக பாக்ஸில் தான் அடுக்கி வச்சுப்பேன். 1 வீக் யூஸ் பண்ணணும் அப்படின்னா தான் வந்து கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். அப்படிங்கிறதுனால வந்து தனித்தனி பாக்ஸில் ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுப்பேன். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா என்னோடய ப்ரெக்னன்சி கிட்டில் வந்து டேட்ஸு அந்த டப்பா கொடுப்பாங்களா, அந்த டேட்ஸ் டப்பாவில் தான் வச்சுருப்பேன். அந்த இது கிட்டு மாதிரி இருக்கும். ஆர்டர் பண்ணலான்னு நினச்சேன், இதே இருக்குது, அப்புறம் எதுக்கு நம்ம ஆர்டர் பண்ணிக்கிட்டு, இதுவே நல்லா தான் இருக்குன்னு அதிலே வந்து எல்லாத்தையும் தனித்தனியாக அடுக்கி வச்சாச்சு. கொத்தமல்லி தனியாக, அதுக்கப்புறம் வந்து புதினாவை தனியாக ஒரு கவரில் வச்சுட்டு கருவேப்பிலையெல்லாம் உருவி போட்டுட்டு எல்லாத்தையும் அழகாக ஃப்ரிட்ஜில் வந்து ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுட்டேன். இப்படி வச்சுட்டோன்னு வச்சுக்கோங்களேன், 1 வீக் ஆனாலும் வந்து அந்த காய்கறி வந்து அப்படியே ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்கும். என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்து எங்கள் ஹஸ்பண்ட் வந்து ஆஃபீஸு போயிட்டு வர்றதுனால அவங்களுக்கு டைமே கிடைக்காது. அதனால் வந்து இப்படி மொத்தமாக வாங்கி தந்துடுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சேப்பங்கிழங்கையும் உருளைக்கிழங்கையும் வெளியே தான் வைப்பேன். மீதி வந்து இது வந்து எக்ஸ்ட்ரா உள்ள இது கருவேப்பிலை, இதை வச்சு இவங்க வந்து கருவேப்பிலை இட்லி பொடி செய்யணும். அதுக்காக அதை எடுத்து வச்சுருக்கேன். இந்த எனக்கு தேவையான கருவேப்பிலை போக மீதி இருந்துச்சுன்னா அதை எடுத்து வாஷ் பண்ணி கருவேப்பிலை இட்லி பொடி வச்சுருப்பேன். நான் தனியாக அடுக்கியிருந்தேன்னா குப்பையே வராது, ஒரே இடத்துல போட்டு அழகாக நீட்டாக அடுக்கியிருப்பேன். இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து, அண்ணனும் தங்கச்சியும் சேர்ந்து அந்த காய்கறியை தொடுறேன், இந்த காய்கறியை தொடுறேன், விளையாடுறேன்னு சொல்லி வீட்டு ஃபுல்லாக குப்பையாக்கிட்டாங்க. அதெல்லாம் பெருக்கி க்ளீன் பண்ணிவிட்டு ஒரு வழியாக வந்து உட்காந்தாச்சு. இப்படி தான் போச்சு நண்பர்களே. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். பாய்.